வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பாடி மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். அதை எப்படி பிரித்து வெட்டுறதுங்கிறத நான் இதில் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதில் டவுட் இருந்தால் நீங்கள் மெஷர்மெண்ட்டுன்னு நீங்கள் எனக்கு எப்படி அளவெடுக்கணும் அப்படின்னு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் மெஷர்மெண்ட்டுன்னு எனக்கு வந்து டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் எப்படி மெஷர்மெண்ட் எடுத்து பிரிக்கிறதுங்கிறத சொல்லித்தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாடியோட அகலம் 38 இன்ச்சு வந்தது. அதை வந்து 4ஆக டிவைட் பண்ணிங்கன்னா 9.5 இன்ச்சு, அது கூட ஆஃப் இன்ச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் 10 இன்ச்சு வரும் பாடியோட அகலம். எக்ஸ்ட்ரா தையலுக்காக நம்ம எப்போவுமே விடுற 1.5 இன்ச்சு விட்டுக்கோங்க. பாடியோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு. அதுக்கப்புறம் மேலே வந்து ஷோல்டருக்காக ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கேன். கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக 1.5 இன்ச்சு விட்டுருக்கேன். இது நம்ம நார்மலாக எப்போவுமே பாடியோட ஜாக்கெட்டில் அளவு எடுத்தாலும் இந்த மாதிரி தான் வரும். பிரிக்கிறது மட்டும்தான் இதில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். எப்படி அளவெடுத்து பிரிக்கணுங்கிற டவுட் இருந்தால் எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு எப்படி அளவெடுக்கணுங்கிறதையும் சொல்லித்தரேன், அதை எப்படி பிரிக்கணுங்கிறதையும் அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டரோட அளவு ரெண்டாக பிரிச்சிங்க அப்படின்னா 11 இன்ச்சு இருந்தது, அதை 5.25 இன்ச்சு நம்ம பிரிச்சிட்டோம். அப்புறம் கைவெட்டு, அதாவது சரி ஆம்கோல்னு வருது இல்லையா, அந்த அளவு பார்த்தீங்க அப்படின்னா 5 இன்ச்சு வந்திருக்கு. நாம் அதையும் வரைஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க ரெண்டு இடத்தையும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அந்த வளைவு வந்து உங்களுக்கு ரவுண்டாக வரும். இது மாதிரி தான் நான் ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லித் தருவேன் கிளாஸில். அதனால தான் உங்களுக்கு இதே மாதிரி நான் மார்க் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி வளைவு போட்டுக்கோங்க. இந்த வளைவுக்குள்ளே வந்து உங்களோட ஆம்கோல் ரவுண்டு வந்து 16 இன்ச்சு, அதை ரெண்டாக டிவைட் பண்ணிங்கன்னா 8.25 இன்ச்சு வரணும். அதை நீங்கள் கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் அடுத்தது நம்ம வந்து ஷோல்டரோட அளவு மார்க் பண்ணணும். ஷோல்டரோட அளவு வந்து 2.25 இன்ச்சு ப்ளஸ் வந்து தைக்கிறதுக்காக 3/4 இன்ச்சு சேர்த்து நம்ம 3 இன்ச்சு வச்சுருக்கோம். 3 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பின் கழுத்து உயரம் போகலாம். பின் கழுத்தோட உயரம் வந்து 9.5 இன்ச்சு வருது. 9.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இதோட முன்னாடி பார்ட் வீடியோவை நாளைக்கு பார்க்கலாம். Thank you friends.